முழக்கமிடுகிறார். FSO மாவட்ட அமைப்பாளர் அன்பு சகோதரி அகல்யா அவர்கள் இப்போ மாணவர்களிடத்தில் உரையாற்றுகிறார்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை மாணவர்களையும் FSO மாணவர் இயக்கங்களின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்களே, தொடர்ந்து தமிழக மக்களையும் தமிழக மாணவர்களையும் வஞ்சிக்கக்கூடிய ஒரு அவல நிலையா இந்த ஒன்றிய பாஜக அரசாங்கம் இயங்கிட்டு வருது. அதுல ஒரு விளைவாதான் நம்மளுடைய தமிழக மாநிலம் என்ன சொல்லுது, இருமொழி கொள்கையான தமிழ் ஆங்கில மொழியை மட்டும்தான் நாம் ஏற்க வேண்டும். அதற்காக தான் சில ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பலர் உயிர் நீத்து இந்த இந்தியை அப்புறமாக வெளியிடுறாங்க. அப்புறம் தொடர்ந்து இந்த இந்தியான மும்மொழி கொள்கை என்ற திட்டத்தின் அடிப்படையில ஒன்றிய பாஜக அரசாங்கம் நம்ம கிட்ட திணிக்குது. அதன் அடிப்படையா தான் ஒரு இதுவா தொடர்ந்து மக்களோட தமிழக மாணவர்களுடைய வளர்ச்சியை தடுக்கணும், கல்வி வளர்ச்சியை தடுக்கணும்ன்றதுக்காக UGC ஒரு வரைவறிக்கையை விட்டு ஆளுநருடைய பதவி, துணை ஆளுநருடைய பதவியை ஆளுநர் தேர்ந்தெடுக்கலாம் சொல்லி மாநில உரிமையை பறிக்கிற ஒரு விதமா இந்த ஒன்றிய பாஜக அரசாங்கம்ன்றது செயல்பட்டு வருது. தர்மேந்திர பிரதான் சொல்லிட்டு ஒன்றிய கல்வி அமைச்சர் 2152 கோடி நிதியை ஒரு துணிச்சலோட எப்படி தமிழக மாணவர்களுக்கு தர முடியாது, தேசிய கல்விக் கொள்கை, PM Sri திட்டம் போன்ற திட்டத்துல தமிழகம் ஏற்கவில்லை என்றால் நிதி தர முடியாதுன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசாங்கத்துக்கு, தர்மேந்திர பிரதானுக்கு எந்த அளவுக்கு துணிச்சல் இருக்கோ அதை விட அதிக துணிச்சல் இங்க இருக்கக்கூடிய மாணவர் படைகளுக்கு இருக்கின்றத நம்ம எல்லாருமே இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய விளைவா நம்ம காட்டியிருக்கோம். தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில இந்தி தெரியாது போடா, கெட் அவுட் மோடி, இந்தின்றது நம்ம நாட்டினுடைய மொழி கிடையாது, ஆங்கிலம் தமிழ் படிப்பதன் மூலியமா தான் நம் நாட்டிற்கும் வெளிநாட்டிற்கும் நாம் சென்று பணியாற்றுவதற்கும் கல்வியை மேற்கொள்வதற்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும்ன்றதுதான். தொடர்ந்து இந்தியை எதிர்ப்போம், ஒன்றிய பாஜக அரசாங்கத்தை எதிர்ப்போம், UGC போன்ற வரைவறிக்கைகளை நாம் எதிர்ப்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர், மாவட்ட கழகத்தின் செயலாளர், மாதவரம் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆருயிரண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, திருவொற்றியூர் சட்டப்பேரவை உறுப்பினர் மண்ணின் மைந்தன் மாவீரன் KP Shankar அவர்களே, பகுதி கழக செயலாளர்களே, மாணவர் அமைப்பினரே, திரளாக வருகை தந்திருக்கின்ற என் தோழர் தோழிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே நம் மாவட்ட செயலாளர் அவர்களும் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களும் சொன்னார்கள், நம் வீட்டு பணத்தை வாங்கி வைத்துக் கொண்டு நம் வீட்டு பணத்தில் உண்டு கொழுத்து திமிர் பிடித்த நாய்கள் நம் பணத்தை திருப்பி கொடுக்க தயங்குகிறார்கள். இந்தியை ஏற்றுக்கொண்டால் 10,000 கோடி தருவேன் என்று சொல்வது கக்கூசில் உட்கார்ந்து பிரியாணி சாப்பிடுவதற்கு சமம். அதை நாம் சாப்பிட வேண்டுமா என்பதை நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பெற வேண்டும். இந்த மேடையில் இருக்கின்ற நாங்கள் யாரும் இந்த இந்தி திணிப்பால் அவதியுறப் போவதில்லை. என் மாணவ செல்வங்களை என் பிள்ளைகளாக நினைத்து, என் பேரன் பேத்திகளாக நினைத்து கேட்கிறேன். 1938இல் பல பேர் இந்த இந்திக்காக உயிரை நீத்தார்கள். அந்த தாத்தா ஆன்மாக்கள் நலம் பெற வேண்டும் என்றால் மீண்டும் இந்தியை திணிக்க உங்களோடு சேர்ந்து என் உயிரை தரவும் நான் தயாராக இருக்கிறேன். ஆகவே அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையில் இந்த ஆட்சி எதிர்க்கிறது. ஒருவேளை கடந்த 10 ஆண்டுக்கு முன்னால் இந்த இந்தி திணிப்பு வந்திருந்தால் கதவை திறந்துவிட்டு காலை நக்கி இருந்து அதை உள்ளே அனுமதித்திருப்பார்கள். ஐயா கலைஞரின் வீரமகன் எங்கள் ஆருயிர் அண்ணன் தளபதி இருப்பதால் அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். உங்கள் கோஷத்தை கேட்டேன். இந்தியை எவனாலும் கொண்டு வர முடியாது என்பதை உணர்கிறேன். அந்த ஆசையோடு கண்ணை மூடுவேன். என் அன்பு செல்வங்களே, மோடி அல்ல, அவனை பெற்ற கேடியே வந்தாலும் சரி, அவனுக்கு தாடியே வைத்தாலும் சரி, அவன் பேடியாக வந்தாலும் சரி, இந்தி திணிப்பை ஏற்க மாட்டோம். மரியாதையாக எங்கள் பணத்தை கொடுத்து விடு, இல்லை என்றால் கொடுக்கின்ற ஆட்சியை மத்தியில் அண்ணன் தளபதி அமைத்தே தீருவார். எங்களை பார்த்து நீ சொல்லிப்பார் சொல்லிப்பார் என்று சொல்கிறீர்கள். இப்போது சொல்கிறேன், நீங்கள் கோஷம் எழுப்புங்கள். Get out Modi, get out Modi, get out Modi. பணத்தை கொடு, பணத்தை கொடு, பணத்தை கொடு, பணத்தை கொடு. இல்லை என்றால், இல்லை என்றால் நாட்டை விட்டு ஓடிவிடு, நாட்டை விட்டு ஓடிவிடு. அனைவருக்கும் நன்றி.
இந்தியை எதிர்க்கும் போராளிகள்
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்தியை திணிக்கும் பாஜக அரசை
இந்திய திணிக்கும் பாஜக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்தியை திணிக்கும் பாஜக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்திய திணிக்கும் பாஜக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
சமுதாய ஒற்றுமை மலரட்டும்.
சமுதாய ஒற்றுமை மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும். சமுதாய ஒற்றுமை மலரட்டும்.
கேட்டால் தற்கொலை அண்ணாமலை போன்றவரும் சங்கி பசங்கள்லாம் நிதி தர முடியாதுன்னு சொல்றதோட கெட் அவுட் மோடின்னு சொல்லி பாடுறான்னு சொல்றான். கெட் அவுட் மோடி என்கிற வார்த்தை அண்ணாமலை அல்ல, மோடியின் செவிப்பறைகளை கிழிக்க வேண்டும். நம்முடைய மாவட்ட செயலாளர் இப்போது கெட் அவுட் மோடி என்று சொல்லிப்பார். நாம் எல்லாம் அதை எதிரொலிக்க வேண்டும் என்று கேட்டு அந்த இடத்துல கொடுக்கிறேன்.
Get out Modi! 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 திணிக்காதே, திணிக்காதே, இந்தியை திணிக்காதே, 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 இந்தியை திணிக்காதே. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க தமிழ். நன்றி, வணக்கம்.